இந்தியாவிலேயே மிக பழமை வாய்ந்த 150 ஆண்டுகள் பாரம்பரியம் கொண்ட பல்கலைக்கழகமான சென்னை பல்கலைக்கழகம் கடந்த ஆட்சி காலத்தில் உபரி நிதிநிலை அறிக்கை சமர்ப்பித்த பல்கலைக்கழகம் தற்போது ஸ்டாலின் அரசின் நிதி மேலாண்மையினால் நிதி நெருக்கடியில் தள்ளாடி வருகிறது. பல்கலைக்கழகத்தின் கார்பஸ் நிதியிலேயே கை வைக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பது கல்வியாளர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் கவலையையும் ஏற்படுத்தியுள்ளது. கார்பஸ் நிதி என்பது பல்கலைக்கழகத்திற்கான வைப்பு தொகையாகும். கல்வியாளர்கள், முன்னாள் மாணவர்கள், பேராசிரியர்கள் என பல்வேறு தரப்பினரும் அன்பளிப்பாக கொடுக்கும் நிதி அதில் சேமித்து வைக்கப்படும். அதன் மூலம் வரும் வட்டி வருவாயும் அதில் சேர்க்கப்பட்டு கொண்டே இருக்கும். அந்த வகையில் தற்போது சென்னை பல்கலைக்கழக கார்பஸ் நிதியில் 318 கோடி ரூபாய் உள்ளது. பல்கலைக்கழகம் மூடப்படும் அபாயம் ஏற்படும் போது அதை தடுக்கவும் பல்கலைக்கழகத்தை தொடர்ந்து செயல்படுத்தவும் கார்பஸ் நிதி பாதுகாக்கப்பட்டு வருகிறது. தற்போது இந்த திமுக அரசின் செயலற்ற தன்மை மற்றும் நிதி நிர்வாக திறமையின்மையினால் 2025 2026 ஆண்டிற்கான 246 கோடி ரூபாய் திருத்திய நிதிநிலை அறிக்கையில் 149 கோடி ரூபாய் பற்றாக்குறை என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது 60% பற்றாக்குறையில் தள்ளாடி கொண்டிருக்கிறது சென்னை பல்கலைக்கழகம். இதனால் கடந்த 10 ஆண்டுகளில் ஓய்வு பெற்ற 465 பேருக்கு ஓய்வூதிய பலன்கள் வழங்க 95 கோடி ரூபாய் தேவைப்படும் நிலையில் பல்கலையில் கார்பஸ் நிதியில் வைத்துள்ளது இந்த ஸ்டாலின் அரசு. தன் அப்பாவுக்கு பேனா சிலை வைக்கவும், 200 கோடியில் பூங்கா திறக்கவும், மகனுக்காக 40 கோடியில் கார் ரேஸ் நடத்தவும் செலவிடும் ஸ்டாலின் அரசிடம் ஓய்வு பெற்றவர்களுக்கு பண பலன்களை அளிக்க நிதி இல்லாமல் கார்பஸ் நிதியை கோரியுள்ளது. அந்த வகையில் அரசின் அழுத்தத்தால் 20 கோடி ரூபாய் அளிக்க ஒப்புதல் அளித்துள்ளதாம் பல்கலைக்கழக சிண்டிகேட் குழு. அதுவும் 20 கோடிக்கு வட்டியும் கொடுத்து விடுகிறோம் என கேட்டு வாங்கியிருக்கிறது இந்த அரசு. பண பலன்கள் கொடுக்கப்படவில்லை என ஓய்வு பெற்ற ஊழியர்கள் தொடர்ந்த வழக்கில் வரும் டிசம்பர் 5ஆம் தேதி அரசின் நிதித்துறை செயலர் உள்ளிட்ட அதிகாரிகள் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும். நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டதை தொடர்ந்து நீதிமன்றத்திடமிருந்து குட்டு வாங்குவதில் இருந்து தப்பிக்க ஒரு தொகையை கொடுக்க முடிவு செய்துள்ளது இந்த அரசு. சில மாதங்களுக்கு முன்பு பல்கலைக்கழகம் தொடர்பான நிதி செலவில் பல முறைகேடுகள், கணக்கில் வராத பரிவர்த்தனைகள் நடந்ததாக மத்திய அரசு பல்கலைக்கழகத்தின் வங்கிக் கணக்கை முடக்கிய நிகழ்வும் அரங்கேறியிருப்பது நிதி மேலாண்மையில் இந்த அரசு எவ்வளவு படுதோல்வி அடைந்துள்ளது என்பதையே காட்டுகிறது. ஆக ஆட்டை கடித்து மாட்டை கடித்து மனிதனை கடித்த கதையாக பல்கலைக்கழகத்தின் உயிர் நாடியிலேயே கை வைத்துள்ளது இந்த ஸ்டாலின் அரசு. பாரம்பரியம் மிக்க பல்கலைக்கழகத்தில் 549 பேராசிரியர்கள் மற்றும் உதவி பேராசிரியர்கள் அனுமதிக்கப்பட்ட நிலையில் தற்போது 150 பேராசிரியர்கள் மற்றும் உதவி பேராசிரியர்கள் மட்டுமே இருப்பதும், பல்கலைக்கழகம் தனது பெருமையை இழந்து மாணவர்கள் சேர்க்கை குறைந்து வருவதும் இந்த திமுக அரசு கல்வி நிலையங்களை பாதுகாக்கும் லட்சணத்தையே வெளிக்காட்டியுள்ளது. மாணவர்களுக்கு கல்வி கொடுத்த ஆசிரியர்களுக்கு தர வேண்டிய நிதியை கொடுக்காமல் கோடிக்கணக்கில் செலவு செய்து நடிகர்களை வைத்து கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என தனக்குத்தானே பாராட்டு விழா நடத்தி கொண்டு விளம்பரம் தேடுவது பெரும் வெட்கக்கேடானது என்கிறார்கள் கல்வியாளர்கள்.